Hi friends, welcome to Srinithi Collections. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான 100% அடி தூளான என்னது காட்டன் sarees தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஜிக்ஸாக் டிசைனு, அதுக்கப்புறம் இக்கா டிசைன் தான் வந்திருக்கு. ஸோ இது என்கிட்ட நிறைய சேல் ஆனிச்சு இந்த sarees. அதே போல் செட் சாரீஸும் எடுத்தாங்க. இது கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆஃபீஸ் வியருக்கு. அதே போல் நிறைய டீச்சர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி தான் லைக் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டீச்சராக இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நீங்கள் ஒரு நாள் கட்டிட்டு போனால் பக்கத்தில் இருக்கிற டீச்சரே வந்துட்டு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஸ்ரீநிதி கலெக்ஷனில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 9790095106 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து ஃபேஸ்புக்கில் Srinithi Collections, அப்புறம் dress materials at wholesale price அப்படிங்கிற பேரில், ரேவா ஸ்ரீனிங்கிற பேரில் வந்துட்டு அட்மின் போஸ்ட் போட்டுட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த பேஜ்லலாம் நீங்கள் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும், நிறைய கலர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதே போல் உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ரீசெலர் ஆகணும் அப்படின்னாலுமே வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.